அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் வந்து எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் உள்ள தேசிய கணக்காய்வு உப அலுவலகத்தில் நிற்கிறோம். என்னன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து எங்களுடைய வடமாகாண அலுவலர்களுடைய சுற்றுலா, அதாவது ஒரு பூநகரியை நோக்கி அங்கே ஒரு ஹோட்டலில் தான் எங்களோட சுற்றுலா நடைபெற போகுது. ஸோ இந்த சுற்றுலாவில் என்னென்ன மாதிரியான விடயங்கள், எப்படி எங்களுடைய நிகழ்வுகள் இருக்க போகுதுன்னு தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பூநகரி போகிறதுக்கு பழகிட்டாச்சு. நான் அங்கே போயிட்டு எப்படி நம்மன்றதை காட்டுறோம். ரைட், பீச்சுக்கு வந்தாச்சு. ரைட், இப்போ வந்து குமார் பாயிண்ட் லெஷர் பீச்சுக்கு நாங்கள் வந்துட்டோம். இனி இங்கே என்னென்ன இருக்குன்றது, நாங்கள் எப்படி எப்படி Enjoy பண்ண போகிறோம்ன்றது நான் வீடியோவில் தொடர்ந்து காட்டுறோம். வாங்க. இப்போ பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் உள்ளே வந்துட்டோம். உள்ளே எல்லாமே நல்ல பச்சை பசையிலண்டு நல்லா அழகாகவே இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியுது எவ்வளோ அழகாக இயற்கையான வடிவிலான இந்த பீச் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. வாங்க இன்னும் பீச் அடிக்க போய் அங்கே எப்படி இருக்குன்றத பார்ப்போம்.
வா, ஃபைனலாக பீச்சுக்கு வந்தாச்சு. நல்ல அமைதியான பீச். ஆனால் இதில் என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் பீச்சை தாண்டி நேச்சர் தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, அவ்வளோ அழகான நேச்சர். இந்த நேச்சராக இந்த பியூட்டியை கொடுக்குது. பார்ப்போம் இனி அடுத்தடுத்து என்ன செய்யறன்றதை பார்ப்போம். உண்மையுமே இந்த பியூட்டி என்னன்னு சொன்னால் இந்த மரங்கள்லாம் பாருங்க. மரங்கள் எப்படி எப்படி எல்லாம் உள்ள இருக்குன்னு பாருங்க. இந்த மரங்களே ஒரு குடிசை மாதிரியான ஒரு மேக்கப்பில் செய்திருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேர்கள் எல்லாம் அப்படி தெரியுது.
இதுதான்
இதுதான் நாங்கள் ரெஸ்ட் எடுக்கிற இடம். பாருங்க, அவ்வளவு அழகான விதத்தில் இயற்கையாகவே அமைக்கப்பட்டிருக்கு. இந்த டேபிள் சேர்ஸ் எல்லாமே போட்டிருக்கு. இதுவெல்லாம் அந்த மரங்கள் இதில் இருந்து முள்ளு முள்ளாக இருந்து குத்தவது. ஆனால் அதிலே நல்ல பியூட்டியாக செய்திருக்கு பாருங்க. இங்கே ஒரு ஆஃபீஸ் மாதிரி லே அவுட் நல்லாவே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் இங்கே நல்லாவே Enjoy பண்ணலாம். உங்களுக்கு தேவையான பேசிக்காகவே உங்களுக்கு இங்கே swimming பண்ணலாம், அதை விட சன் பாத் எடுக்கலாம்.
Right, welcome drink எல்லாம் வந்துட்டுது.
அவனையும் கூட்டிக் கொண்டு எந்த பேக்கும் கிடக்கடா.
குடிப்போம்.
நான் அங்க சிவரோனும் வேற யாரும் போறாங்க. இதுல இருங்க கதிரே.
இது வரைக்கும் எங்களுடைய வருடாந்த ஒன்று கூடல்ல நடந்த ஒரு சில பகுதிகளை தான் பார்த்துருந்தீங்க. நான் எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் போட இயலாது. அதால் நான் இப்போ உங்களை வந்து விடைபெறுகிறேன். பார்ட் டூவில் நான் உங்களோட சந்திக்கிறேன்.